மற்ற ஒலிப்பதிவுகளில் கேட்குமா? கேட்காது. நான் எவ்வளவோ பாடல்களை ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு நோட்டு பிசகுனாலும் விடமாட்டேன், போட்டு வாங்கி விட்டுருவேன். ஃபுல் ரிஹர்சலில் கலந்துக்கிட்டு மேடையிலையும் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு தவறு செய்கிறார்களா என்பதை கவனித்து கொண்டிருந்தேன். இரண்டாவது பகுதியிலே நமது பாடல்களை, என்னுடைய பாடல்களையே அவர்களை வாசிக்க வைத்து, நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன். அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம். ஏனால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் இல்லை. தினமும் அவர்களோடு பாடுகிறேன். என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரில் எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டு வருவதுதான் வழக்கம். ஆனால் அவர்களோடு பாடி அந்த பாட பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்ல மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள். சிம்பனி இசை, இந்த சிம்பனி இசை பதிமூணு தேசங்களில் நடக்கவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாகிவிட்டது. பதிமூணு தேசங்களில். அக்டோபர் ஆறு வந்து துபாயில் இருக்குது, செப்டம்பர் சிக்ஸ்த்து வந்து பாரிஸில் இருக்குது, அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க், இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை சிம்பனி இசை என்பது போகிறது. தமிழர்கள் இல்லாத ஏரியாவுக்கும் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவதற்கு இது இந்த ஸ்பான்சர்ஸை வந்து புக் பண்ணிட்டாங்க. இப்போயே டேட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க, கையில் கொடுத்துட்டாங்க. இப்போது நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா? நம்ம மக்கள் கேட்கணுமா வேண்டாமா? எல்லாம் கேட்கறது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். அந்த அந்த மூமெண்ட்டு வந்து நீங்கள் அங்கே அந்த ஸ்பாட்டில் இருந்து அந்த அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோடு இருந்து நீங்கள் ரசிக்கிறது தான் இசை உலகத்தில், இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம். அதனால் என்னுடைய மக்களை, என்னுடைய மண்ணில் பிறந்த இந்த மக்களை என்னை வர என் மீது அன்பும் அவ்வளவு அன்பு வச்சுருக்காங்க, தெய்வமாக கொண்டாடுறவங்க இருக்காங்க, கடவுளான இசை கடவுளுங்கிறான். எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனைப் போல தான் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேனே தவிர என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது. என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தோன்றும் என்றால், கடவுள் இளையராஜாவுக்கு அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு தான் தோணும். அதனால் நீங்கள் உங்கள் மலர்ந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி, மிகவும் நன்றி, மிகவும் நன்றி. இந்த இசை உலகமெங்கும் கொண்டு செல்லப்படும். இதோட நிற்க போகிறதில்ல. இது ஆரம்பம், இது ஆரம்பம். எண்பத்தி ரெண்டு வயசாச்சு, இனிமேல் என்ன பண்ண போறாருன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்குள்ள நான் இல்லை. எந்த விஷயத்திலும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் இல்லை, அந்த அளவிலே நான் இல்லை.
பண்ணைப்புறத்திலிருந்து புறப்படும் பொழுது வெறும் காலோடு நான் நடந்தேன். என்னுடைய காலில் தான் நடந்து நான் வந்து இந்த இடத்தில் என்னுடைய காலில் தான், வெறும் காலில் தான் நிற்கிறேன் என்பதை இளைஞர்கள் உணர வேண்டும். அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் இதை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு அவரவர்கள் துறையில் அவரவர்கள் துறையில் அவரவர்கள் மென்மேலும் வந்து நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அறிவுரை. நன்றி, வணக்கம்.
போயிடலாம் சார், நீங்கள் போயிடலாம். வேணாம், கொஸ்டின் வேண்டாம். இல்லை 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 கொஸ்டின்ஸ் வேணாம் வேணாம் சார். ஆ வேணாம், டைவர்ட் ஆகிடும், டைவர்ட் ஆகிடும்.
கொஸ்டின் சார், கொஸ்டின் ஏன்னா கொஸ்டின்ஸு வந்து நீங்கள், நான் இப்போ வந்து எவ்வளோ பேசிட்டேன் இல்லையா, இவ்வளோ பேசிட்டேன் இல்லையா, கண்டினியூஸாக வந்து ஒர்க் பண்ணிவிட்டு இடையே விடாமல் பிரயாணம் பண்ணி நான் இங்கே வந்திருக்கேன்.
சீக்கிரம் சந்திக்கிறேன்னு சொல்லுங்க. ஆமாம்,
ஆ நான் வந்து டீட்டெயிலாக வந்து டீட்டெயிலாக வந்து முதல்வர் அவர்கள் இதை விழாவாக எடுத்தால் அங்கே எப்படி சந்தர்ப்பம் அமைகிறது.
டீட்டெயில் டீட்டெயிலாக அப்புறம் மீட் பண்ணிடலாம். சீக்கிரம் மீட் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
போயிடலாம். நீங்க கொடுங்க, கொடுங்க. போயிடலாம்.